எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயஷ பஜதாம் கல்பக விருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஷீரடி வாசாய வித்மகி சச்சிதானந்தாய தீமகி தன்னோ ஸ்ரீ சாயி பிரச்சோதயாத். ராஜநிலை டிவி உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குருமார்களுக்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய பஞ்சாங்க பலன்கள், ராசி பலன்களை பார்ப்போம். பிப்ரவரி மாதம் ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, உத்தராயணம், ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய கிருத்திகை நட்சத்திரம், நவமி திதி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் மதியம் பனிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய யோகம் பிராமியம். இன்றைய கரணம் இரண்டு மணி இருபது நிமிடம் வரை பாலவும், பின்பு கௌளவ கரணம். இன்றைய நட்சத்திரம் கிருத்திகை, சந்திராசிரம நட்சத்திரம் சித்திரை, கன்னி ராசியில் இரண்டு பாதங்கள் ஒன்று இரண்டு, துலாத்தில் இரண்டு பாதங்கள் மூன்று நான்கு. இந்த ராசி நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டம நாள் இன்றைய நாள். இன்றைய கிரக அடைவுகளை பார்ப்போம். ரிஷபத்தில் குரு சந்திரன், மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன் புதன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு சுக்கிரன். இன்றைய நாள் நவமி திதி, குருவோட நாள். இது கிருத்திகை. மூன்று தெய்வங்களுக்கு உரிய நாள். முதலில் ஞானகுரு தந்தைக்கு மந்திரம் சொன்ன முருகப்பெருமானோட வழிபாட்டுக்குரிய ஒரு அற்புதமான நாள். மாலோன் மருகன் மைந்தனை வணங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நல்ல நாள். சிறு குன்றின் மீதிருக்கும் முருகப்பெருமானை வழிபட்டால் தெளிந்த நீரோடை போல் வாழலாம். அடுத்தது நவமி திதி. இந்த நவமி திதியில் பிறந்தவர்கள், புதனின் ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இந்த நவமி திதியில வழிபாடு செய்தால் நன்மை அடையலாம். ராம நவமி, ராம் பிறந்த நவமி மட்டும் இல்லை, எல்லா நவமியும் அனுசரித்து நம்ம வழிபாடு செய்து கொண்டு வர ஏற்றத்தை வாழ்வில் காணலாம். அடுத்து குருவின் வழிபாடு செய்வதற்கு மிகுந்த நாள். நவகிரகத்தில் இருக்கும் குரு வழிபாடு, ஞானத்தை அளிக்கின்ற தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குருமார்கள் வழிபாடு, காஞ்சி மகா பெரியவா, ஸ்ரீ ராகவேந்திரர், ஷீரடி சாய்பாபா, நம் மண்ணில் வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சித்த பெருமக்கள், ஜீவசமாதிகள், அதிஷ்டானம் போன்ற இடங்களுக்கு சென்று வழிபடுவதன் மூலம் வாழ்வில் ஏற்றங்களையும் சுகங்களையும் காணலாம். இப்போ நம்ம ஊரில் இருக்கிற ஜீவசமாதி எப்படி வழிபாடு பண்ணலாம்? கண்டிப்பாக ஒரு ரோஜா மாலை, விபூதி அபிஷேகம் இது செய்தாவே ஒரு மிகப்பெரிய பலனை இந்த குரு வழிபாடு மூலமா அடையலாம். இந்த குரு வந்து நம்ம பார்க்கணும்னு தான் அவர் நினைக்கிறார். நம்ம பார்த்தாவே நம்ம ஜெயிச்சிருவோம். குருவோட நல்ல அப்படி ஒரு ஏற்றமும் வாழ்வில் வசந்தங்களையும் அள்ளி கொடுக்கின்றது இந்த குரு வழிபாடு தான். குரு வழிபாடு மேற்கொள்ளுங்கள், வெற்றியடைங்கள். இன்றைய ராசி பலனை பார்ப்போமா? மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய நாள் தனஸ்தானத்தில் சந்திரன், விரையாதிபதி இரண்டாம் இடத்தில் ஒரு அற்புதமான ஒரு நல்ல முயற்சிகளை செய்து வெற்றி அடைய வைக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். ரிஷப ராசி அன்பர்களே, குரு சந்திரன் சேர்ந்து ராசியில் இருப்பது உங்களுக்கு செய்கின்ற வேலையின் வழியாக அதனால் நன்மைகள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்பும் வல்லமையும் லாபமும் இந்த நாள் உங்களுக்கு சேரும். வீடு, தாயார் உறவு, வண்டி வாகனம், பயணம் கவனம், இது ரொம்ப முக்கியம். மிதுன ராசி என்பர்களே, சகோதர வழி வேலையமைப்பு தற்சமயத்துக்கு அச்சத்தை கொடுக்கும். படிப்பு கவனமாக இருக்கணும். அடுத்து என்ன செய்ய போறன்ற ஒரு முடிவு எடுத்துக்கணும் மாணவர்கள். மிதுன ராசியில் இருக்கின்ற தொழிலதிபர்கள் அல்லது அரசியலில் உள்ளவர்கள் எல்லாமே இன்னைக்கு சற்று கவனமுடன் இருப்பது, எச்சரிக்கையுடன் இருப்பது மிகுந்த நன்மை தரும். தனஸ்தானாதிபதி விரயத்தில், அதனால வந்து ஏதாவது ஒரு சிக்கல்ல வந்து மாட்டி விடுறதுக்கோ அப்படின்னு ஒரு பயத்தோடே வாழக்கூடிய ஒரு நாளாக திகழ்கிறது. சற்று கவனமும் எச்சரிக்கையும் இருந்தால் வெற்றி அடையலாம். கடகராசி அன்பர்களே, இன்றைய நாள் தங்களுக்கு ஒரு லாபகரமான ஒரு நல்ல நாள். பேச்சில் நிதானம், பழகுவதில் எளிமை. என்ன செய்யறோமோ அதை மட்டும் பேசினா மட்டும் போதும். மற்ற விஷயங்களுக்குள்ள போகாமல் இருந்தாலே நீங்கள் வெற்றி அடையக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பு, தெளிந்த விஷயமும் இன்னைக்கு கிடைக்கும். அப்படி இருந்தால் பகை இல்லாமல் வாழலாம் இன்னைக்கு நீங்கள். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய நாள் தங்களுக்கு முன்பு செய்த வேலையின் பலனாக மகிழ்ச்சியான சம்பவங்கள், வரவுகள் வருகின்ற ஒரு நல்ல நாள். வரவு வருதுன்னு மகிழ்ச்சி அடைய வேணாம், கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் கவனம், குழந்தைகள் விஷயத்துல கவனம், எச்சரிக்கையோடு இருக்கின்ற இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். கன்னி ராசி அன்பர்களே, மற்றவர்கள் மேல் நம்பிக்கை வைத்தேன், என்னுடைய பொருளை இழந்தேன் அப்படிங்கிற நஷ்டப்பட்டேன்ற ஒரு வார்த்தை உங்க வாயில இருந்து இன்னைக்கு வரும். அப்படி வரக்கூடாதுன்னா அதெல்லாம் செய்யாத இருங்க. ஏன்னா நம்ம எந்த நமக்கான விஷயங்கள் வரும் வரை காத்திருக்க வேண்டும். அதில் செய்யறேன்னா கவனமாக செய்யணும். இன்றைய நாள் கொஞ்சம் செலவுகள் அதிகபட்சி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. கவனமுடன் பயணம் செய்து நஷ்டத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். துலாம் ராசி அன்பர்களே, நீங்கள் முயற்சி செய்து வெற்றியடையக்கூடிய ஒரு நாள். வார்த்தைகளில் கவனம், வெளிவட்டார பழக்கங்களில் நன்மை ஏற்பட வேண்டுமானால் வார்த்தையில் கவனமாக இருக்கணும். செய்கிற முயற்சியை தடையில்லாமல் செய்யணும். ஒரு வேலைன்னா அந்த வேலையை கனிவுடன் செய்து முடிக்கணும். இது போன்ற அமைப்புகள் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு அபரிதமான ஒரு செல்வத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள்.
விருச்சிக ராசி நேயர்களே, ஆயுள், ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் அத்தனையும் கிடைக்க கிடைக்கின்ற வாய்ப்புகள் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. மிகுந்த ஒரு ஊக்கமும் உற்சாகமாக இருப்பீர்கள். தொழில் விஷயங்களில் கவனம் செலுத்துங்கள். படிக்கின்ற மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்துங்கள். ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, புரோக்கரேஜ் பண்ணுறவங்களுக்கு ஒரு ஒரு கணிசமான தொகை கிடைப்பதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. கவனம், கவனமாக அதை கையாளுங்க, எல்லாமே கிடைக்கும். தனுசு ராசி நேயர்களே, எண்ணிய காரியங்கள் அத்தனையும், பிள்ளைகள் படிப்பு, உங்களின் முன்னேற்றம், எதிர்கால திட்டங்கள், வீடு கட்டுதல், உடல்நிலை கோளாறுகள் அத்தனையும் தற்போது சரி செய்து நன்மை அடையக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்நாள் திகழ்கின்றது. தேவையற்ற தந்தை வழியில் செலவுகளும் அல்ல தந்தை வழியில் உறவினர்களால் ஒரு செலவும், ஒரு மனைவியின் வழியில் செலவும், அதே மாதிரி குழந்தைகள் வழியில் ஒரு நல்ல பேரும் புகழும் கிடைக்கின்ற ஒரு நன்மை தரக்கூடிய ஒரு நல்ல நாளாக திகழ்கின்றது. மகர ராசி என்பர்களே, இன்றைய நாள் தங்களுக்கு மிகுந்த மன உற்சாகத்தையும் ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் மேன்மையும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கும்பராசி என்பர்களே, இரண்டு மூன்று நாட்களாக இருந்த தோய்வு, மன கஷ்டம், சஞ்சலங்கள்லாம் இன்னைக்கு மாறி சுகமா இருக்கலாம். குறிப்பா தொழில் அமைப்புகளில் இருக்கின்றவர்கள் இந்த நாள் அவங்களுக்கு ஒரு கை கொடுத்து ஒரு ஏற்றம் தரக்கூடிய ஒரு நாளாகவே திகழ்கின்ற அமைப்பு இந்த நாள் இருக்கிறது. சுகமான ஒரு நாள், பயன்படுத்தி. மீன ராசி என்பர்களே, நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு செயல் நடந்து உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். இன்றைய நாளுக்கான குரு வழிபாடை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது அற்புதமான பலன்களும் ஏற்றங்களும் கிடைக்கும். ஆலயத்திற்கு ஏதேனும் உங்களால் முடிந்த ஒரு சுப செலவை செய்கின்ற ஒரு அமைப்பு இன்றைய நாள் உங்களுக்கு உண்டு. அதை செய்வதாலேயே உங்க மனது உற்சாகத்திற்கு துள்ளி செல்லும். ராசி அதிபதி ஐந்துக்குரிய கிரகம் இணைந்திருக்கின்ற ஒரு நல்ல ஒரு அமைப்பு.
ஒரு பணம் உங்களிடம் வந்து இறை பணிக்காக அந்த பணத்தை செலவிட்டு மகிழ்வீர்கள். உற்சாகமிக்க ஒரு அன்பு பொருந்திய ஒரு நல்ல நாள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.